அண்ணா வாங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
என்ன இந்த பக்கம்?
தம்பி ஃபோன் பண்ணி கூப்பிட்டாப்புல, இங்கே வந்துட்டு போங்கன்னு.
யார் தலைவரா? சரிங்க.
அதான் வந்து நிற்க பார்க்கறதுக்கு.
அன்னைக்குத்தான் தம்பின்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி தலைவர் உங்கள்ட்ட சொன்னார்ல.
ஆ என்ன செய்ய மறந்து தொலைச்சிருது. அதை ஏன் கேட்க, எனக்கு வயசுக்கு இருபது வயசுக்கு பின்னால் உள்ளவர், அரசியலில் முப்பது வருஷத்துக்கு பின்னால் உள்ளவர்.
ஓ,
இவர் இன்னைக்கு தலைவர் ஆயிட்டாரு. நான் இருக்கேன் ஒரு ரெண்டாவது இடத்துலயாவது நாம நிற்போம்னு தான் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன். நான்
நீங்க தான் தலைவர் ஆகுறதுக்கு டெல்லியை போய் காவடி எடுத்தீங்களா, என்னாச்சு?
போனேனே, போய் நான் அவர்கிட்ட இங்கிலீஷில் பேசிக்கிட்டே இருந்தேன்.
ஆ ஆ
அவர் தலைய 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 ஆட்டினாரு.
ஆ
அப்புறம் என்னடா ஆடுதான்னு பார்த்தா அவருக்கு ஹிந்தியை தவிர வேற எதுவும் தெரியாதான்.
ஆ ஆ
இது ஹிந்தி தெரியலை, வேற என்ன ஐயா, நான் தலைவரால இவர் தலைவர் ஆயிட்டாரு, ரெண்டாவது ஆளையாவது எதுலையாவது வண்டியை வாட்டுவோம்னு வாட்டுக்கிட்டு இருக்காரு.
தலைவர் வராரு.
தலைவர் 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 மருதமலை வருங்கால முதல்வர் வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ் வாழ்க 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 வாழ்க.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
காஃபி கொடுத்தீங்களா அண்ணனுக்கு?
ஆ அண்ணா அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாரு, கூப்பிட்டோம்னா ஒடியாந்துருவார்.
சரி சரி சரி.
ஆமா.
அண்ணனை வந்து நம்ம பாதுகாக்கணும் தம்பி.
ஓ சரிங்க தலைவரே,
நம்ம அரசியல் சுவர் முக்கியமான சுவர் அண்ணன்.
சரிங்க தலைவரே, சரிங்க தலைவரே, சரி கண்டிப்பா கண்டிப்பா சரி.
ரொம்ப அண்ணனை பாதுகாக்கணும், சரியா தம்பி?
நீங்க சொல்றதுலயே புல்லரிக்குங்க எனக்கு. தலைவரை, நீங்க வெளிநாடு போயிட்டு வந்த பிறகு அடிக்கடி கட்சிக்காரங்க உங்களை சந்திக்க முடியலைங்க, இந்த பத்திரிக்கைக்காரங்களும் உங்களை பார்க்க முடியலைன்னு வேற அடிக்கடி சொல்றாங்க தலைவரை.
ஆனா
ஆ
அமெரிக்காவில் ஒரு ஆறு மாசம் இருந்தேன்னா ரொம்ப நிம்மதியா இருந்தேன்னா, இங்க வந்ததுக்கு அப்புறம்னா ஏதாவது அரசியல சாதிக்கணும்னு நினைக்கண்ணா குழப்பமா இருக்குண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஓ
நமக்கு ரொம்ப நெருக்கடி கொடுக்காங்கண்ணா.
ம்
ஆனா அவன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் எப்பவும் டெல்லிக்கு போறான்.
யாரு? ஆ ஆ
டெல்லியில போய் என்னைய பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான்.
ஐயோ, தப்பு தான் தப்பு தான் தப்பு தான்.
அது தப்பு இல்ல அண்ணா. அந்த கம்ப்ளைண்ட் நமக்கு ரொம்ப நெருக்கடி கொடுக்கண்ணா.
ம்
போன தேர்தலில் நம்ம தோத்ததுக்கு நான் தான் காரணம்னு சொல்லலாம்.
ஆ ஆ ஆ தப்பு தப்பு தான் தப்பு தான்.
அது தப்பு இல்ல, அது கொஞ்சம் மனசு வலிக்கு.
கவலைப்படாதீங்க.
அண்ணன் எப்போ என் கூட துணைக்கு இருக்கணும், புது புது ஐடியா எல்லாம் கொடுக்கணும்.
ஆ
அதுக்கு தான் அண்ணனை வர சொன்னேன்.
கண்டிப்பாக உங்கள் கூட நான் எப்போதும் துணை இருப்பேன் தலைவரா.
அண்ணன் வந்து என் நெஞ்சுக்குள்ள இருக்கீங்க, என் நெஞ்சுக்குள்ள இருக்கீங்க.
ஆ ஆ
தலைவரை, நம்ம சொன்ன கருத்துக்களை யாரும் ஏத்துக்கிற மாட்டாங்க.
ஆ
தந்தை பெரியாரு பகுத்தறிவு கருத்துக்களை பறைப்போட்டு போயிட்டாரு.
பகுத்தறிவு கருத்துக்களை எல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. நம்ம மூட நம்பிக்கை கருத்தை பொதுமக்கள்கிட்ட பரப்புனா தானே அவங்க நம்ம பக்கம் வருவாங்க. என்ன நான் சொல்றது?
அண்ணனுடைய அனுபவம் இருக்கு, பெரிய அனுபவம். அந்த அனுபவம் நமக்கு தேவை.
ஆ
ஒரு புதுசா ஏதாவது பண்ணணும் அண்ணா.
ம்
தமிழகமே நம்மளை திரும்பி பார்க்கணும்னா, எல்லா மீடியாவும் எல்லா ஊடகமும் நம்மளை பார்க்கணும்.
ஆமா. ம் ம்
ஏன் டெல்லியில தலைவரே நம்மளை திரும்பி பார்க்கணும்.
ம்
புதுசா ஒரு போராட்டம் நடத்தினா இந்த அரசாங்கம் நம்மளை கண்டு பயப்படணும் அண்ணா. அதுக்கு ஒரு புதுசா ஒரு போராட்டத்தை நீங்க தான் வகுத்து கொடுக்கணும். அதுக்கு தான் அண்ணா உங்களை வர சொன்னேன்.
தம்பி, இந்த அரசாங்கத்துக்கு எதிரான நிறைய கோரிக்கைகளை வச்சு நாம் என்ன பண்றோம்னா, ஒரு சட்டியை வச்சு பிச்சை எடுக்க மாதிரி பிச்சை போராட்டம் வச்சிருவோம்.
அண்ணா, தலைவர் இப்பதான் அமெரிக்கா போயிட்டு வந்திருக்கார், வந்தோன்னு பிச்சை எடுக்க சொன்னா எப்படி? என்ன நீங்க
வேற ஏதாவது யோசிப்போம் நாம.
அண்ணா,
ம்
ஆன்மீகத்தையும் அரசியலையும் கலந்து அழகா சொன்னீங்க அண்ணா.
ம் ம் ம்
இதே மாதிரி அண்ணா ஆன்மீகமும் அரசியலும் சேர்ந்து இருக்கண்ணா.
ம் ம்
ஆனா அந்த போராட்டம் அண்ணா வேறு வடிவில் இருக்கணும் அண்ணா.
ஆ,
அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன் அண்ணா.
இவ்வளோதானே? நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிற மாதிரி நல்லா கோவில் வாசல் முன்னால் அப்படியே நீங்கள் உருண்டுக்கிட்டு வாரீங்க. உருண்டுக்கிட்டு வந்து உருண்டுக்கிட்டு வந்து ஆண்டவன்கிட்ட கோரிக்கை சொல்கிற மாதிரி அப்படி ஒரு பிளான் பண்ணிடுவோம்.
அண்ணா, தலைவர் உருட்டு வந்தா உடம்பெல்லாம் புண்ணா போயிரும்.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
ஆமா, அப்ப எப்படி அவரை படுக்க போட்டுருவீங்க போலயே அவரை?
இன்னொரு யோசனை வருது. நீங்கள் என்ன செய்றீங்க, கோயில் வாசல் முன்னால் அப்படியே நிற்க இந்த அரசாங்கத்தினுடைய கோரிக்கைகளை நாங்கள் ஒரு சாட்டை வச்சுக்கிட்டு அப்படியே ஒவ்வொரு கோரிக்கையாக உங்கள்கிட்ட சொல்லி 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 அடிக்கும். நீங்கள் இந்த மக்கள் படுற வேதனை இருக்கு பாருங்க, வேதனையை பூரா உங்களுக்குள்ளதான் நினச்சிக்கிட்டு அப்படியே தாங்கிட்டு நிற்க. நாங்கள் ஒவ்வொரு கோரிக்கையா சொல்லி சொல்லி ஒவ்வொரு அடியா அடிக்கும். இது நல்ல ஐடியா தானே?
அண்ணா, நீங்க தலைவர் பிச்சை எடுக்கவே வச்சிருவீங்க போல, அவர் நீங்க சாட்டை வச்சு அடிச்சு விட்டுருவீங்க போலயே. என்ன?
அண்ணன் சொல்றது நல்ல ஐடியாவா இருக்கு, அதை செய்யணும். ஆனா கொஞ்சம் மாத்தணும் தம்பி. எனக்கு வலிக்க கூடாது, வலிக்க கூடாது தம்பி.
ஆ ஆ
என்ன செய்யணும்னா அண்ணன் அடிக்க கூடாது, நானும் என்னை அடிச்சுக்கணும். தமிழக மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக அந்த வேதனையெல்லாம் நானே தாங்கிக்கிடுவேன் தம்பி. சாட்டையை வச்சு நானே அடிச்சுக்கிடுவேன் தம்பி. தம்பி கொஞ்சம் அடிச்ச உடனே ஆனா நீங்க வந்து என்னை கட்டி பிடிச்சுக்கணும்
நான் ஓடி நான் ஓடியாந்து கட்டி பிடிச்சிடுறேன்.
அண்ணா. அடிக்கிற சாட்டையே வலிக்காத சாட்டையா ஒண்ணு வாங்கணும் தம்பி. நீங்க வாங்குங்க. சாட்டை வச்சு அடிச்சா வலி இருக்கக்கூடாது. அடிக்கிறப்போ நீங்க என்னைய வந்து கட்டி பிடிச்சு காப்பாத்துற மாதிரி வச்சுக்கணும். நீங்க தான் முன்னாடி நிக்கணும், வேற யாரையும் பக்கத்துல விட்டுறக்கூடாது.
அதுக்கு ஒன்று செய்யலாம். என்ன செய்யலாம்னா, உங்கள் வீட்டு முன்னால் நீங்கள் அடிங்க, பத்திரிக்கைக்காரங்களையெல்லாம் வர சொல்லிடுவோம், அப்படியே படம் பிடிச்சிருவோம்.
நாளையில தலைப்பு செய்தி நம்ம தான் தம்பி.
ம் கண்டிப்பா.
பத்திரிக்கைக்காரன் எல்லாம் வர சொல்லணும்.
சரிங்க தலைவரே, சரிங்க தலைவரே,
சரியா தம்பி? அண்ணன் என்ன சொல்றாங்களோ அது செய்யுங்க தம்பி.
கண்டிப்பா கண்டிப்பா தலைவரே.
தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் சிந்தித்து கொண்டே இருப்போம். இப்போ தமிழ்நாட்டு மக்கள் படுகிற வேதனையை பார்த்து பார்த்து மனம் வெதும்பி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு புதிய போராட்டத்தை இப்போது எங்களுடைய தங்க தலைவன், தானை தலைவன் இருபத்தி நாலு மணி நேரம் தூங்காமல் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். தலைவர் இப்போது புதிய போராட்டத்தை அறிவிப்பார்.
அண்ணன் அவர்கள் என்னை பெருமையாக சொன்னார்கள். அண்ணன் போன்ற இந்த நாட்டுக்காக கட்சிக்காக உழைக்கிற மூத்த முன்னோடிகள் என் கூட இருக்கும் வரை எனக்கு மிகப்பெரிய பலம், படைபலம். அண்ணன் போன்றவருடைய ஆதரவோடு ஒரு புதிய போராட்டத்தை கையில் எடுத்துள்ளோம். என் சபதம் நிறைவேறும் வரை என் பாதங்களில் நான் செருப்பு அணிய மாட்டேன். நாளை காலை என் வீட்டு முன்னாடி தமிழ்நாட்டு மக்கள் படுகிற வேதனையை நான் உணர்ந்து தமிழ்நாட்டு மக்களுடைய வேதனையை எங்களது வேதனையாக, எனது வேதனையாக கருதி சாட்டையால் எனக்கு நானே அடித்துக் கொள்ளும் போராட்டத்தை நாளை காலை நடத்தவிருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுடைய வேதனையை நாங்கள் உலகத்திற்கு காமிக்க இருக்கிறோம். ஆகவே ஊடகவியல் நண்பர்கள், பத்திரிகை துறை நண்பர்கள் நாளை காலை இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு செய்திகளை உலகெங்கும் நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தலைவரே,
நாளை காலையில போராட்டம் தம்பி. போராட்டத்துல சாட்டையை தூக்கி நான் அடிப்பேன். சாட்டை சாட்டை மாதிரி இருக்கணும் தம்பி, ஆனா அது பஞ்சா இருக்கணும் தம்பி.
தலைவரே, இது தங்க மேனி, தரம் குறையாம நான் பாத்துக்கிறேன்.
நாம் என்ன செய்யறோம்னா, நாளைக்கு பகுத்தறிவு கருத்துக்களை பூரா குப்பையில போட்டுட்டு நம்ம மூடநம்பிக்கை கருத்துக்களை தூக்கி பிடிச்சி மக்கள் மத்தியில பரப்ப போறோம்.
அண்ணா, அண்ணா.
It's the motherfucking D O double G.